அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சுரேஷ், இது உங்கள் வலிமை. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, சீமான் மாடு மேய்க்க சொல்கிறார், மலைகளை பாதுகாக்க சொல்கிறார், நீரை பாதுகாக்கணுங்கிறார். இவருக்கு வேற வேலையே இல்லையா, வேற அரசியலே இல்லையா அப்படின்னு நிறைய தம்பிமார்கள், அண்ணாமார்கள், சில கட்சி பிரமுகர்கள் அவதூறு அள்ளி தெளிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன புரிதல் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சீமான் மாடு மேய்க்க சொல்கிறார். அவர் மாடு மேய்க்க சொல்றார். அவர் பசங்களை கொண்டு போய் அமெரிக்கன் ஸ்கூலில் சேர்த்து படிக்க வைக்கிறார். அவர் பையனை மாடு மேய்க்க வைப்பாரா அப்படின்னு சில கூமுட்டைகள், இந்த கூமுட்டைகள் கூவிக்கிட்டு இருக்கு. ஒரு கொஞ்சம் புரிதல் கூட இல்லாம மாடு மேய்க்கிறவங்க பையன் பூரா மாடு தான் மேய்க்கிறாங்களா? இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ மாடு மேய்க்க மாட்டேன், ஓகே, மேய்க்காத, பால் சாப்பிடாத, தயிர் சாப்பிடாத, வெண்ணெய் சாப்பிடாத வெண்ணெய்களா, வெண்ணெய் சாப்பிடாத வெண்ணெய்களா, இதெல்லாம் சாப்பிடாதீங்க, பன்னீர் சாப்பிடாதீங்க பன்னிகளா, இதெல்லாம் தேவைப்படுது. ஆனால் மாடு மேய்க்கக்கூடாது, மாடு மேய்க்கக்கூடாது, ஓகே, மாடு மேய்க்காத, வேற என்ன தான் பண்ணுவேன்? ஒன்லி இன்ஜினியராக தான் இருப்பியா? இல்லை டாக்டராக தான் ஆவியா? படிப்பு தேவை. ஆனால் மாடு அப்படி இல்லை. என்னென்ன விஷயத்துக்கு மாடு யூஸ் ஆகுதுன்னு பாருங்க. விவசாயத்துக்கு பெரிய மூலதனமானது, மாடனுடைய உழைப்பு அந்த அளவுக்கு தேவைப்படுது. ரெண்டாவது பால் தருது, அதனுடைய கழிவுகள் எருவா உரமா மாறுது. இவ்வளவு விஷயங்கள் அதை அதனுடைய ஆயுசு முடிகிற நேரத்தில் அதை விற்று வித்துடுறோம். நம்ம அதுக்கு ஒரு அது மூலயமா நம்ம ஒரு பணம் பார்க்க முடியும். அது வரையிலும் நமக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு பணம் காய்க்கிற மரம் மாதிரி. மாடு மேய்க்க சொல்றார், மாடு மேய்க்க சொல்றாருன்னு அவதூற பேசுறீங்க. லாஸ்ட்ல அதனுடைய வயது மூப்பு காரணமாக அந்த நேரத்தில் நம்ம விற்று அது கறிக்கு போகுது. இன்னைக்கு ஐயா மோடி அவர்களே சொல்றார், sheep S export hey number one ஹேங்கிறார். ஆனால் அதுக்கெல்லாம் மாடு வேணும், ஆனால் மாடு மேய்க்கக்கூடாது. மேய்க்காம எப்படி மாடு வரும்? இப்போ தண்ணிக்கு தண்ணி தண்ணிக்கு மாநாடு போடுறாரு, தண்ணீருக்கான மாநாடு போடுறாரு. ஆமாம், தண்ணீருக்கான மாநாடு. தண்ணீருடைய தேவை இருக்கா இல்லையா? புரியுமா புரியாதா? ஆ, சோசியல் மீடியா இருக்குன்னு என்ன வேணா பேசுவீங்களா? உங்களுக்கு தான் ஏய் எப்பா, உங்களுக்கு அறிவே இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அறிவு இருந்திருந்தா ஏதாவது ஆட்சி மாற்றம் வந்திருக்கும். வரவும் வராது, நீ யோசிக்கவும் மாட்ட. ஏன்னா நம்ம நம்ம எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்கோம். விஜய் அண்ணா கட்சியில் இருக்கிறவங்க டிவிகே தொண்டர்களை திட்டிக்கிட்டு இருக்கோம், ரசிகர் கூட்டம் ரசிகர் கூட்டம்னு. அண்ணா டிஎம்கே டிஎம்கே டிஎம்கேல இருக்கிறவன் யாருன்னு நினைக்கிறீங்க?
அவன் தான் முதல்ல ரசிகர் கூட்டம். இது திரையில வந்த ரசிகர் கூட்டம், இது அரசியல் வந்த ரசிகர் கூட்டம். ஏன்னா நம்ம எப்பயுமே ஒரு போன் வாங்கினாலும் சாதாரணமாக ஒரு நம்மளோட யூஸ் பண்ற ஒரு போன் அடுத்த மாடலை தேடி போவோம். இதனோட நிறைய ஸ்பெஷாலிட்டி எங்கே கிடைக்கும், இதோட நிறைய வெர்ஷன் எங்கே கிடைக்கும், இன்னும் வேற ஏதாவது அப்டேட் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு தேடி தேடி போற மனநிலையில உள்ள நம்ம அரசியலில் மட்டும் தேடவே மாட்டோம். நான் அந்த நோக்கியா போனேன், அந்த பட்டன் போனையே வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மனநிலையில தான் இருக்கான். தண்ணீர் மாநாடு அண்ணா சொல்றாங்க, சீமான் அண்ணா சொல்லுவாங்க, ஒரு கார் தயாரிக்க எவ்வளவு தண்ணி தேவைப்படுது, அதனாலதான் வெளிநாடுகள் வந்து இங்க வந்து கார் தொழிற்சாலைகள் வைக்கிறாங்க, அவங்க நாட்டில் தண்ணியை சேவ் பண்ணுறதுக்காக நம்ம நாட்டில் உள்ள தண்ணியை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஜீன்ஸ் பேண்ட், அதுக்கு ஒரு பேண்ட் தயாரிக்கிறதுக்கு இவ்வளோ தண்ணி, அளவுக்கு அதிகமான தண்ணி தேவைப்படுது. அப்போ அது கேட்குறான் நம்ம ஆள், சோசியல் மீடியாவில் தானே கேட்குறோம், கேட்டுற வேண்டியது. என்ன கேட்குறான் தெரியுங்களா? அப்போ இவர் ஜீன்ஸ் பேண்ட் போட மாட்டாரா? எப்பா எல்லாமே உனக்கு உன்னுடைய தேவைக்கு நீ யூஸ் பண்ணிக்கலாம். உன்னை யாரும் வீடு கட்ட வேணான்னு சொல்லலை, மண் எடுக்க வேணான்னு சொல்லலை, உன்னுடைய தேவைக்கு நீ எடுத்துக்க, அதை விற்காத, அளவுக்கு அதிகமாக எடுக்காத. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தேன் எடு, தேன் எடுத்துட்டு கையில் இருக்கிற தேனை நக்கு, தப்பு இல்லை. மொத்த தேனையும் திங்காதன்னு சொல்றோம், மற்றவங்களுக்கும் கொடு. நீ மட்டுமே நக்கிட்டு போகக்கூடாது, எடுத்துட்டு போகக்கூடாது. உன் கையில உள்ள தேனை நீ தான் நக்கணும். அதே போல மணல் இருக்குன்னா மணல் உன்னுடைய தேவைக்கு எடுத்துக்கோ, விற்காத. கார் தேவை இருக்கு, கார் உன்னுடைய தேவைக்கு நீ எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோ, இறக்குமதி பண்ணிக்கோ, வர வச்சுக்கலாம். ஆப்பிள் போன் இங்க தொழிற்சாலை வந்த பிறகுதான் ஆப்பிள் போன் யூஸ் பண்றீங்களா தம்பிகளா? இல்ல இல்ல, அங்கிருந்து வர வச்சு தானே வாங்குனீங்க, அப்படி வாங்கிக்க. அதுக்காக வந்து அவர் கார்ல போவார், ஆனால் தண்ணி வந்து செலவாகும் பாரு, ஜீன்ஸ் பேண்ட் போடுவார், தண்ணி செலவாகும் பாரு. இந்த ஒன்று ஏதாவது அவதூறு பேசணுங்கிறதுக்காகவே பேசுவீங்களாடா? இவனுங்களாம் என்ன சொல்றதுனே தெரியல, என்ன சொன்னாலும் திருந்தவும் போறதில்ல, இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பான். அவ்வளவு தேவை இருக்கு, தண்ணியினுடைய தேவை. தண்ணி இல்லாமல் உன்னால எதுவுமே வாழவே முடியாது. இன்னைக்கு நிலத்தடி நீர் வந்து சாதாரண உன் வீட்டில் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவன் வீட்டில் எத்தனை அடிக்கு போயிருக்கு, உங்க அப்பாவோ உங்க அப்பத்தாவோ உங்க தாத்தா பாட்டியோ இருந்தாங்கன்னா கேளு, நம்ம ஊர்ல தண்ணி எத்தனை அடியில நம்ம இருந்துச்சு உன் காலத்துல, இப்போ நமக்கு எத்தனை அடியில இருக்கு, காரணம் என்ன, இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுங்க. கூமுட்டைகளா கேட்டு தெரிஞ்சுங்கப்பா.
தெரியாமல் சோசியல் மீடியாவில் இருக்குங்கிறதுக்காக கையில் ஃபோன் இருக்குங்கிறதுனால என்ன வேணால் எழுதி விட வேண்டியது. திருந்தவே மாட்டீங்களாடா? ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவர் சீமான் அண்ணா இருக்கலாம், இல்லை ஸ்டாலின் ஐயாவாக கூட இருக்கலாம், இல்லை எடப்பாடியாக இருக்கலாம், விஜய் அண்ணாவாக கூட இருக்கலாம். தேவையானதை எடுத்துக்க. பிடிக்கலங்கிறதுனால அவங்க சொல்கிறதெல்லாம் குத்தம்னு பேசாதீங்க, அவதூறு பேசாதீங்க. விஜய் அண்ணா ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறாருன்னா பாராட்டணும். எடப்பாடி ஐயா ஒரு நல்ல விஷயம் செஞ்சாருன்னா பாராட்டு. நமக்கு பிடிக்குங்கிறது ஓகே, எனக்கு இவரை தான் பிடிக்கும், நான் இப்போ எனக்கு விஜயை தான் பிடிக்கும் அப்படின்னா விஜய் படம் மட்டும்தான் பார்ப்பேன், வேறு படம் பார்க்க மாட்டேன்னா இருக்கா? மற்ற படத்தெல்லாம் பார்ப்பேன். ஆனால் விஜய் யார் போட்டி அவர் படத்தை மட்டும் பார்க்க மாட்டேன். ரெண்டாவது இடத்துல யாருங்க, அஜித் படம் நான் பார்க்க மாட்டேன், நான் விஜய் ரசிகர் அப்படின்னு. இதே வந்து சாதாரண ஒரு நடிகர், புதுசாக வந்த நடிகர் நடித்த படம் நல்லா இருக்குன்னா போய் பார்ப்பேன். உன் மனநிலை இங்கே தெரியுதா? நல்ல விஷயங்களை யார் சொன்னா என்னய்யா, உள் வாங்கிக்கிங்கய்யா. தேவையா? இன்னைக்கு தேவை ரொம்ப தேவையா இருக்கு. நீர், விவசாயம், மாடு, மலை, கடல், இதனுடைய தேவைகள் ரொம்ப அதிகமாக இருக்குயா. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஏதோ பேசணும் அப்படிங்கிறதுக்காக, ஒருத்தர் பிடிக்கலங்கிறதுக்காக என்ன வேணா பேசலாம்னு பேசாதீங்க தயவு செய்து. யாராக இருந்தால் என்ன? ஆ, இன்னைக்கு இப்படியே ஒரு நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போனோம்னா நாளைக்கு உன்னுடைய அடுத்த வர்ற சந்ததிகளுக்கு என்னத்தை கொடுப்ப, என்னத்தை சொல்லிக் கொடுப்ப? விதையாக சொல்லிக் கொடுப்பியா? அப்பா டிஎம்கேல இருந்தால் நீனும் டிஎம்கேவை தான்ப்பா இருக்கணும். ஏன்னா தான் நீ ஊட்டுறிய வீடு புறா, இல்லைன்னா கலர் அடித்து வச்சிருப்ப, இல்லைன்னா போட்டா மாட்டி வச்சிருப்ப. அவன் பிறந்த குழந்தை தான் கேட்கும்ல, இது யாருப்பான்னு. இவர் தான்ப்பா நம்ம தலைவர்னு சொல்லி விட்டுற. அது தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஆடுது, திரும்பவும் அதுவும் வர்றது அங்கே தான் போகுது. யார் செஞ்சால் என்ன? நல்ல விஷயங்களை எடுத்துக்குங்க. இப்போ நானே கொஞ்சம் இதாக பேசினேன்னா கொஞ்சம் இது முடியல என்னாலையும். இந்த சோசியல் மீடியாவெல்லாம் எக்ஸ் தளத்தெல்லாம் திறந்தா அவ்வளோ அவதூறு. இந்த மீடியாக்களும் அதையே தான் பண்ணுது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அதான் பண்ணுது. சோசியல் மீடியாவில் நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னா இவனுங்களும் அப்படி தான் பண்ணுறானுங்க. அவனுங்களுக்கும் வருமானம் தான் தேவையாக இருக்குது. ஒரே தேவை வருமானம். வருமானம் இருந்தால் போதும். எல்லாரோடைய நோக்கமும் பணமாக தான் இருக்குது. வெறும் பணத்தை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது ராஜா. பணம் வச்சிருக்கவன் பூரா சுகர் பேஷண்ட்டாக போய் உட்காந்துருக்கான், இல்லை ஆஸ்பத்திரியில் புள்ள பெக்க கூட முடியல உன்னால, அதை கூட யோசிக்க மாட்டேன்ற. இதை பேசுகிறங்க, இதை இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் யோசிச்சுப்பாரு, புள்ள பெக்க முடியல, அதுக்கு கூட தகுதி இல்லாதானா போயிட்ட, நீ என்ன பண்ண போற, என்ன பண்ணுவீங்க? இப்படியே சீமானை திட்டிட்டு உட்காந்துருக்கலாம், அதான் செய்யலாம், வேற ஒன்றும் பண்ண முடியாது. நீ சீமானை திட்டுறதுனால உனக்கு எல்லாம் கிடைச்சிருமான்னா கிடைக்காது. ஒரு நாள் நீனு யோசிச்சு பார்ப்ப, அந்த நிலைமைக்கு தள்ளப்படுவ. காசு தான் தேவை, காசு இருந்தால் எல்லாம் பண்ணிடலாம், சந்தோஷமா இருந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறவனுக்கு நம்ம எதை சொன்னாலும் அவன் மண்டையில் ஏறாது. முடியல. சேனலை பாருங்கள், ஏதாவது கமாண்ட் இருந்தால், நல்ல விஷயங்கள் இருந்தால், தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிக்கிங்க. என்னோட ஒரு ஆதங்கத்தில் நான் பேசிட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.